நூறு வெத்தலை ஒரு கவுளி, அது மாதிரி நூத்தி நாலு கவுளி வச்சா ஒரு செம. லாபமோ நட்டமோ செத்து செத்து பொழைக்கிற தொழில். இதை வந்து செய்யாத விட்டுட்டாங்கன்னா நாளை இன்னுமே வர சனத்தரத்துக்கு அந்த வெத்தலைங்கிறது என்னன்னு தெரியாம போயிடும். நட்டு மீண்டும் நம்ம அறுவடை செஞ்சு மீண்டும் நடுற பயிர் தான் இது. அறுவடை பயிர் தான். இதவே அறுத்து மீண்டும் இதவே தலைய வைக்கிறோம். இதுல ரெண்டு விதம் இருக்கு. கற்பூரி வெத்தலை இருக்கு, பச்சை கொடி இருக்கு. இந்த கல்யாண விசேஷங்கள்ல பீடா இதை வச்சு மூலிகையும் தயாரிக்கிறாங்க. மருத்துவ உதவிக்கு நிறைய பயன்படும். இதுக்கோட மெயின் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உயிர் நாடியே வந்து தண்ணி தான். மூணுல ஒரு பங்கு சதவீதம் தான் வந்து லாபம் வீட்டும். மீதி எல்லாமே வந்து அவங்க உழைப்பு எடுக்கிறதே பெரிய விஷயம். எல்லாருமே அந்த வெத்தலையை பயன்படுத்தி செஞ்சா மீண்டும் இந்த தொழில் வந்து புத்துணர்வு பெறும். நாங்க வந்து உயிர் வாழ்றதுக்கு அது ஒரு சிறப்பா இருக்கு. எல்லாருமே ஆடு மாடு வச்சிருக்கிறவங்க தான். அந்த கால்நடைக்கும் பயன்படுற மாதிரி அகத்திக்கீரை ஆயிரும்.
கண்டிப்பா.
வெப்பத்தோட தன்மையை வந்து குறைச்சி அந்த கொடிக்கு தேவையான அந்த பருவத்தில் இருக்கிறதுனால இதை சூஸ் பண்ணோம். இது பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத பேர் இந்த அகத்திக்கீரை தான்.
மறுபடியும் அந்த கொடி இந்த வெட்டத்தோட இருப்போம்.
ஓகே.
ஒரு கொடி ரெண்டு கொடி அறுப்போம்.
ம்.
அறுத்து அதை கொண்டு போய் பதிவு பண்ணிட்டு இதோட அப்படியே வெத்தலை தளைஞ்சிக்கிட்டு இருக்கு, வெத்தலையை மட்டும் கிள்ளுவோம், அவ்வளோதான்.
கண்டிப்பாங்க. அதாவது அ- அறுக்கிறதுங்கிறது இந்த காம்போடவே அப்படியே ஜஸ்ட் சக்கை.
ஆஹா, இது வந்து சக்கை.
ஆ.
வா, இந்த தென்னை மரத்துக்கு மட்டை எப்படி இருக்குது அது மாதிரி மட்டை மாதிரி இது வெத்தலைங்கிறது இந்த பாலை இந்த வந்துருக்குது.
ஓகே. ம்.
இதுதாங்க வெத்தலை வர்றது, இதுதான் வெத்தலை.
ஓகே. அது முழு வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் தான்.
ஆமாம், இது இது மாதிரி இருந்தால் இது மாதிரி வரணும். இது மாதிரி வந்தால் தான் வெத்தலை கிள்ளுவோம்.
ம்.
இதை விட்டுட்டு இதை கிள்ளுவோம்.
சரி சரிங்க.
ம், இது இது அப்படியே இருக்குது. அடுத்த வாட்டி மறுபடியும் வரும்.
ம். இலைகளை மட்டும் பொறிச்சு விற்பனை பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஒன்று விட்டு இலையை விட்டு தான் இலைக்கு ஒன்று விட்டு தான் கிள்ளுவோம். அப்போ தான் வெத்தலை பெருசாக வரும்.
சரி சரி சரி. ரோட்ல இருந்து போகும்போதே பார்த்தேன், அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அதாவது அகத்திக்கீரைக்குள்ள வெற்றிலை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
என் பேர் ரவிக்குமார். நான் பாண்டமங்கலம், நாமக்கல் மாவட்டம், பரமத்திவேலூர் வட்டம். அந்த சுற்று வட்டாரத்தில் நாங்கள் வெற்றிலை விவசாயம் கொடிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இதுக்கோட மெயின் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உயிர் நாடியே வந்து தண்ணி தான். இது வந்து வாழ்க்கை வந்து மனிதனோட போராட்ட வாழ்க்கை. இந்த வெற்றிலை விவசாயம் வந்து போராட்ட வாழ்க்கை. மூணு மாசத்துல வந்து லாபம் கிடைக்கும், மூணு மாதம் வந்து போயிடுவாங்க. இதை நம்பி எந்த சமாச்சாரமும் வெற்றிலை விவசாயம் செய்ய முடியாது. தண்ணி இருந்தால் இது மனித வாழ்க்கை வாழலாம், இல்லாட்டினா கொஞ்சம் சிரமம் தான்.
கண்டிப்பா. இந்த வெற்றிலைகளுக்கு வந்து நீங்க அகத்திக்கீரை எதுக்காக அது காம்போல சூஸ் பண்ணீங்க?
ஓகே, அகத்திக்கீரைனா அது வந்து அந்த வெப்பத்தோட தன்மையை வந்து குறைச்சி அந்த கொடிக்கு தேவையான அந்த வெப்பநிலை அரை வெப்பநிலை அதை பருவத்தில் இருக்கிறதுனால இது வந்து அந்த வெற்றிலையே அந்த இதை சூஸ் பண்ணோம். எல்லாருமே ஆடு மாடு வச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து கால்நடைகள் வச்சிருக்கிறவங்க தான். அந்த கால்நடைக்கும் பயன்படுற மாதிரி அகத்திக்கீரை ஆயிரும்.
கண்டிப்பா.
நம்ம வீட்டுக்கும் அகத்திக்கீரையெல்லாம் சாப்பிட்டா உடல் நலத்துக்கும் நல்லது.
கண்டிப்பா.
அதனால அந்த அகத்திக்கீரையை வந்து இது பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத பேர் இந்த அகத்திக்கீரை தான்.
ஆ, வெற்றிலையை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொடி வகையான பயிருங்களா?
இதெல்லாம் கொடி, அதாவது நம்ம அறுவடை செஞ்சு இப்போ நடுற பயிர் தான். நடதை நட்டு மீண்டும் அறுவடை செஞ்சு மீண்டும் நடுற பயிர் தான் இது. அறுவடை பயிர் தான்.
ஓகே.
இதவே அறுத்து மீண்டும் இதவே தலைய வைக்கிறோம்.
ஓகே. அதாவது வந்து ஒரு வாட்டி வேர் நல்லா பிடிச்சிக்கிச்சுன்னா அறுத்துட்டோம்னாலும் மீண்டும் வளர்ந்துக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இது வந்து ஒரு தடவை அறுத்து நீட்டாக புதைச்சிட்டோம்னா அது மீண்டும் நமக்கு உயிர் கொடுத்து மீண்டும் அது ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தோடனே ஒரு வருஷம் அப்படிங்கிற குறிப்பிட்ட நாள் வந்தோடனே மீண்டும் அதை அறுவடை செஞ்சு மீண்டும் புதைக்கிறது. இதில் ரெண்டு விதம் இருக்குது. கற்பூரி வெத்தலை இருக்குது, பச்சை கொடி இருக்குது, ரெண்டு இது இருக்குது. இந்த பார்க்குறது வந்து பச்சை கொடி, வெள்ளை வெத்தலை, அது பச்சை கொடிம்பாங்க.
இது வெள்ளை வெத்தலை.
கற்பூரியாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, விற்பனை வந்து மூணுல ஒரு பங்கு சதவீதம் தான் வந்து லாபம் வீட்டும். மீதி எல்லாமே வந்து அவங்க உழைப்பு எடுக்கிறதே பெரிய விஷயம்.
வெத்தலைகளை பொறுத்த வரைக்கும் மெயினாக எதுக்காக பயன்படுத்துகிறாங்க?
வெற்றிலை பொறுத்த வரைக்கும் நேராக அந்த கல்யாண விசேஷங்களில் பீடா இதை வச்சு மூலிகையும் தயாரிக்கிறாங்க. சளி, குழந்தைங்களுக்கு சளி, இது அது மாதிரி மருத்துவ உதவிக்கு நிறையா பயன்படும். அதெல்லாம் அந்த பாட்டி வைத்தியத்திலாம் பார்த்தீங்கன்னா எங்கே ஆஸ்பத்திரி எங்கேயுமே போக மாட்டாங்க. இந்த வெற்றிலையை வந்து அவங்க அந்த சாறு எடுத்து அது இந்த இது செஞ்சோம்னாவே அந்த குழந்தைங்களோட இதெல்லாம் நல்லா போயிடும். இப்போ தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைன்னு எல்லா பக்கம் போகிறோம்.
கண்டிப்பாங்க,
அதெல்லாம் இப்போ பயன்பாட்டு குறைய குறைய வந்து நமக்கு நோய்கள் தான் அதிகரிக்குது. இதெல்லாம் வந்து இயற்கையான ஒரு மருந்து மருந்து
கண்டிப்பாக. இப்போ விற்பனைன்னு பார்க்கும்போது இது எப்படி நேரடியாக சந்தைப்படுத்துறீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
அதில் நேரடியாக சந்தையில் பரமத்தி வேலூரில் மார்க்கெட் இருக்குது. அதில் நூற்றுல எண்பது சதவீத பேர் போவாங்க. மீதி பேர் வந்து நேரடியாக வியாபாரிகள் மூலியமாக நேரடி சந்தை கொள்முதல் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து அவங்கவுங்க அந்த தரத்தை பொறுத்து வியாபாரம் பண்ணிக்குவாங்க.
கண்டிப்பாங்க. இது இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து கிலோ கணக்கில் போகுதுங்களா எப்படிங்கண்ணா?
இது கிலோ கணக்கு. நம்ம ஏரியா இந்த சுற்று வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கிலோ கணக்கு கிடையாது. இந்த சிவ கோட்டை கணக்கு. ஒரு கோட்டைன்னா நூற்றி நாலு கவுளி, நூற்றி நாலு கவுளி ஒரு ரேட்டு, அதுதான் ஒரு கோட்டை.
ஓகே. நூற்றி நாலுனா நூற்றி நாலு வெத்தலைங்களா?
ஆமாம், நூற்றி நாலு கவுளி, நூற்றி நூறு வெத்தலை ஒரு கவுளி.
ஓகே.
அது மாதிரி நூற்றி நாலு கவுளி வச்சா ஒரு செம.
ம்.
நூறு வெத்தலை ஒரு கவுளி, நூற்றி நாலு வெத்தலை வச்சா ஒரு செம.
கண்டிப்பாக.
அந்த ஒரு செம இன்னைக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபான்னா அந்த ரேட்டு.
ஒரு நாளைக்கு வந்து நம்ம இதில் உழைச்சோம் அப்படின்னா அதிகபட்சம் எத்தனை வெத்தலைகள் பொறிக்க முடியும்?
அது வந்து அவங்கவுங்களோட திறமை பொறுத்துனா. இப்போ நான் வந்து ஒரு கிலோ சாப்பிடுவேன், ஒவ்வொருத்தரும் நூறு கிராம் சாப்பிடுவான்.
ம்.
அது மாதிரி அவங்க மினிமம் ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம்.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு விவசாயி வந்து ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம்.
கண்டிப்பாக.
அதுக்கு மேலே நீ ஏற்றவனா இருந்தாலும் தாழ்வனா சராசரியாக போனால் அதுதான். அது இந்த விவசாயம் நாளடைவு கை கொடுக்கல பாதியில் போயிடுச்சுன்னா அது அதுவும் சம்பாதிக்க முடியாது. கூலி தொழிலுக்கு தான் போகும்.
இப்போ ஒரு ஒரு ஏக்கரில் நம்ம இந்த வெத்தலைகள் பயிரிட்டோம்னா சுமாராக எவ்வளோ வருமானம் கிடைக்கும்ண்ணா?
அது
அதெல்லாம் வந்துன்னா அந்த அந்தந்த காலகட்டத்தை பொறுத்து தான். பருவம் நமக்கு வந்து பருவம் வந்து நமக்கு என்ன கை கொடுக்குதோ அதை வச்சு தான் சம்பாதிக்க முடியும்.
மண்ணோட த- மண்ணோட தரத்தை பொறுத்து.
இன்னைக்கு வந்து விற்கிது, இதே இன்னும் மூணு மாதம் போனால் சுத்தமாக விற்காத வெத்தலையே வேண்டாமாங்க. அதனால் அதை தரமான நிலையில சொல்ல முடியாது.
நீரை பொறுத்த வரைக்கும் ட்ரிப்பில் விடலாங்களா இல்லை ஓப்பன் வாய்க்கால் போட்டு விடலாங்களா?
அதாவதுங்க இதில் வந்து மே மேட்டு பகுதி நம்ம விவசாயம் பகுதின்னு இருக்குங்க. மேட்டு பகுதிக்கு வந்து அதிகம் இப்போ இது மாதிரி கிடங்குக்குள்ளே விட்டு இறைப்பாங்க மனிதர் இறைக்கிறது. மேட்டு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா டியூப் மூலியமாக போட்டு சொட்டு நீர் பாசனம் போட்டு விட்டுருவாங்க. இது மாதிரி மேட்டுக்காடெல்லாம் வந்து சொட்டு நீர் பாசனம்.
ம்.
அதாவது அவங்க தண்ணியோட இதை இதை பொறுத்து அவங்க தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா கிடங்குள்ளே விட்டு இறைப்பாங்க. தண்ணியோட இது குறைவாக இருந்துச்சுன்னா சொட்டு நீர் பாசனத்து வழியாக விட்டுருவாங்க.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து எந்த மாதிரி இது?
நம்ம விவசாயம் வந்து இது ரெண்டு வகையுமே வாய்க்கா பாசனமும் இருக்குது, அவங்க கிணத்து பாசனமும் இருக்குது.
சரி.
அவங்க இப்போ இப்போ வந்து நாளடைவில் கிணத்துல பட்டத்தில் விட்டு இறைக்கிறாங்க. இன்னும் நாலு அடைவு போச்சுன்னா அவங்க டியூப்பு சொட்டு நீர் போட்டுருவாங்க.
இந்த வெத்தலை விவசாயத்துக்கான எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எதிர்காலம் வந்துங்கன்னா எதிர்காலத்தை இதெல்லாம் எல்லாரும் எந்த யாராக இருந்தாலும் வர்றதை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. வெற்றிலே வந்தால் சிறப்பாக இருக்கும் சிறப்பாக இருக்கும்னு. இப்போ எங்கள் அப்பா இருக்காருன்னா எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் இருக்கேன், எனக்கு அப்புறம் என் பையன் வர்றது இல்லை. அது ஏன்னா இதுக்கு இதில் இருக்கிற அந்த வரவு செலவு அவங்கள பத்தாது, இது எங்கள் அப்பாவே இவ்வளோ சிரமப்படுறாரு, இனிமே நம்ம இந்த தொழிலை வந்து என்னத்தை சம்பாதிக்க போகிறோங்கிற சூழ்நிலைமா வந்துட்டாங்க. என்னுடைய ஒரே கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், என்னன்னா எல்லாருமே இந்த விவசாயத்தை வந்து ஊக்குவிச்சிங்கன்னா மீண்டும் நாளடைவில் எல்லாத்துக்குமே இந்த ஒரு விவசாயங்கிறது செய்வாங்க. நீங்கள் இதே மாதிரியே எல்லாமே வெளிநாடு வெளிநாடு எல்லாம் வெளியே கிளம்பிட்டீங்கன்னா இருக்கிற அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இந்த வெத்தலைனா என்னன்னே தெரியாது போயிடும். அதனால எல்லாத்துக்கும் ஒரே வேண்டுகோள், இந்த வெத்தலையை வந்து எல்லாரும் காப்பாற்றுங்க. அவ்வளோ.
கண்டிப்பாக உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா.